ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சுவையான கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு முக்கால் கிலோ அளவு நான் கோழிக்கறி எடுத்து நான் பெரிய பெரிய பீஸாக போட்டு வாங்கியிருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் மசாலா போட்டு நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இந்த கறியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு வந்து கறி வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. சிக்கன் ஊறுறது அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரமாவது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் வதக்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நான் முக்கால் கிலோ கோழிக்கறிக்கு தான் நான் எடுத்திருக்கேன் அளவு. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி பாருங்கள், இந்த சைஸில் ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் செவக்க வதக்குனா நமக்கு போதும். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. அடுத்ததாக ஒரு நாலு தக்காளி நல்லா பழமான தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு கோழி குழம்பு நல்ல ஒரு ருசியாக இருக்கும். அடுத்ததாக இது கூட ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு சின்ன சைஸ் பட்டை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஏழு எட்டு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துடலாம்.
இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம் எல்லாத்தையும் சேர்த்து. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா நமக்கு மசாலா ரெடி ஆகிடும். இது கூடவே ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அளவுன்னு சொன்னால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவுமே நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ முந்திரி பருப்பு இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ரெண்டு சின்ன சைஸு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை. அடுத்ததாக மூணு பெரிய வெங்காயம் அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு நாலு வரமிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதிலே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலே மிளகாய் தூளை சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஏற்கனவே வதக்கி அரைச்சது அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டாலே போதும் உங்களுக்கு.
இப்போ மசாலாவெல்லாம் நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம ஊற வச்சு சிக்கனை சேர்த்துடலாம். இது ஒரு ஒரு மணி நேரமாக நான் இந்த கறியை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலாவோட சிக்கனை நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைச்ச அந்த ஜாரையை கழுவி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன் ஊற வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா சிக்கன் வந்து நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிச்சாதான் உங்களுக்கு சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இதே நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது ஒரு மூ இப்போ பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வெல்லாம் நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு கோழி குழம்பு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக கம கமன்னு வாசனையோட கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இந்த கோழி குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ நான் செய்த இந்த கோழி குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப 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 ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.